இப்போ 21 படுகொலை வந்து போலி மோதல் படுகொலையாக தான் இங்கே நடந்திருக்கு. போலி மோதல் கூட கிடையாது, ஃபேக் என்கவுண்டர்ஸ் தான் இது நடந்திருக்கு. அப்போ இதுக்கெல்லாம் பதில் இல்லை. சரி, இதெல்லாம் ஒரு கூட வைங்க, செத்தாதான் கேள்வி கேட்போன்றதே தப்பு. கையை காலை உடைச்ச ஒருத்தனையும் ரிமாண்ட் பண்றீங்க. அவன் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவரா இருக்கான் அல்லது ஒரு உயர் பதவியில இருக்கான்றதுக்காக மட்டுமே உங்க காக்கி சட்டையெல்லாம் கலட்டி தூக்கி போட்டுட்டு அவன் வீட்டு நாய் மாதிரி கழுத்துல பெல்ட்டை மாட்டிக்கிட்டு திரியிற மாதிரி பின்னாடி திரியிறீங்க, அவன் போற எலும்பு துண்டை நக்கிக்கிட்டு. இதுல பெருமையா அந்த ஊப்பிங்க வேற பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க? ஒரு முதல்வர் வந்து நேரடியா வந்து தப்பு நடந்திருக்குன்னு ஒத்துக்கிட்டாரு, வருத்தம் தெரிவிச்சிருக்காரு, அசிங்கப்படணும் நீங்க, இதுக்கு அது பெருமைப்பட வேண்டிய. பெரியார் சொன்ன பகுத்தறிவெல்லாம் தூக்கி குப்பையில வீசிட்டாங்களான்னு தெரியல. இத்தனை கேள்விகள் அரசு நோக்கி வந்துச்சு, காரி துப்புச்சு நீதிமன்றம். அரசு என்னத்தை புடுங்கிக்கிட்டு இருந்த நீதிபதிகள் கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க இன்னைக்கு வந்து ஒன்னொன்னா எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில பொதுநல மாணவர் எழுச்சி இயக்கத்தை சேர்ந்த வளர்மதி நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
ஓ, நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், தமிழ்நாடு இப்ப பரபரப்பா பேசிட்டு இருக்க விஷயம் எப்படி வந்து சாத்தான்குளம், தூத்துக்குடி அப்படின்னு சொன்னா ஒரு இன்சிடென்ட் ஞாபகம் வருதோ, அதே மாதிரி இப்ப வந்து சிவகங்கை திருப்புவனம் சொன்னாவே ஞாபகம் வருதுன்னா அஜித்குமாரோட அந்த கொலை தான். ஸோ அதை குறித்து சொல்லுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் எப்போ நீங்க பாத்தீங்க ஒரு ஒரு இளைஞருக்கு நடந்திருக்க விஷயம் அப்படின்னும் போது நீங்க கேள்விப்பட்டதும் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு? அதை ஃபர்ஸ்ட் பேசு.
இல்லை, நான் அதுக்கு நிறைய பதிவுகள் கூட என்னோட முகநூலில் போட்டிருக்கேன். அது நிறைய கண்டனங்களும் அதுக்கு தொடர்ச்சியாக பேசிட்டு தான் இருக்கும். அதை பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக என்னன்னா, இது முதல்ல எல்லார் மாதிரியும் நான் சமூக வலைதளங்கள்ல இருந்து தான் இந்த செய்திகளையே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது முதல் கொலையும் கிடையாது. இது வந்து ஏதோ 24வதுன்றது வந்து வெறும் 4 வருஷத்துல. அப்போது ஆனால் என்ன பிரச்சனைனா, ஏதோ ஒரு சில சம்பவங்கள் வந்து வெளியில தெரியுது. அது கூட எப்படி தெரியுது அப்படின்னா, மக்களோட கடுமையான எதிர்ப்பு. அங்கே குறிப்பாக வந்து அஜித்தோட இந்த கொலையில பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய, குறிப்பாக அந்த போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கக்கூடிய கடை வச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த சம்பவத்தெல்லாம் கண்ணால் பார்த்து சாதாரண மக்களே கொதிச்சு எழுந்து இப்படி ஒருத்தனை வந்து கொன்னுட்டீங்க, அடிச்சே கொன்றிருக்கீங்கன்னு வந்து ஒரு சமூக அழுத்தம் உருவானதுக்கு அப்புறம் தான் இது சமூக வலைதளங்களை கூட பரவுது.
பெருசா வெளியில வர்றதுக்கு காரணமே அதுதான்.
ஆமாம், மக்களோட எதிர்ப்பு தான். அவங்களோட எதிர்ப்புன்றது வந்து குறிப்பாக வந்து அவங்க ஒருத்தரை மட்டும் கொண்டு போய் விசாரணைன்ற பேரில் வந்து இவனுங்க வந்து அடிக்கல.
கூட போனவங்களோட, கூடவே பார்த்தவங்களோட நேரடி சாட்சியம்ன்றதெல்லாம் இங்க ரொம்ப முக்கியமானதா இருக்கு. அப்போ இது வந்து ஒரு பெரிய கொதிப்பான மனநிலையை தான் யாருக்கா இருந்தாலும் கொடுக்கும். ஏன்னா அவங்க அடிக்கக்கூடிய நேரடி வீடியோவே வந்து உயிரோட ஒருத்தனை வந்து உட்கார வச்சு கொஞ்சம் கூட குற்ற உணர்வே இல்லாம ஒருத்தனை அடிச்சே கொன்றுக்கானுங்க. வாயில வந்து மிளகா பொடியை கரைச்சி ஊத்தி ரொம்ப கொடூரமான ஒரு படுகொலை. ஆனா இதை பண்ணியிருக்கிறவங்க யாரு அப்படின்னா காவல்துறையை சேர்ந்தவர்கள். அப்போ வேலியே பயிர் அமைஞ்சதுன்னு சொல்லுவோம்ல, இது வந்து காலங்காலமா நடக்கிறது தானா, இது முதல்லாம் கிடையாது. ஆனா இந்த சமூகம் வந்து இதை எதிர்த்து கேள்வி கேட்கும் பொழுது அது இங்க வந்து வெளியே தெரியப்படுது.
ஓகே, இப்ப அது குறித்து வந்து பாத்தீங்கன்னா 2 நாள் கழிச்சு தான் நிறைய பேர் வந்து அதை பேசுனாங்க. முக்கியமா ஆளும் கட்சியிலிருந்து அதுக்கப்புறமா தான் ஒரு ஒருத்தரா வெளியில வந்து பிரஸ் மீட்ல பேசுறதா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து எக்ஸ்தலத்துல பதிவு வந்து செய்யறதா இருக்கட்டும், அது எல்லாமே பார்க்க முடிஞ்சிச்சு. ஒரு ஆய்வுக்கு அப்புறமா தான் அவங்களே வெளியில வந்து பேசுறாங்க அப்படின்ற ஒரு இருந்தாலுமே அதுக்கப்புறமா விசாரணைன்றது வந்து துரிதமா நடக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க, முதல்வர் அவர்களும் சொல்லியிருந்தாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது சீக்கிரமா நடந்துச்சு ஓகேப்பா அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்ல கொஞ்சம் சீக்கிரம் நடந்திருக்கணும்?
இல்ல, இது வந்து நடந்ததுன்றதை விட நடக்க வச்சிருக்காங்க. அரசுக்கு ஒரு அழுத்தம் தான் இன்னைக்கு குறைஞ்சபட்சம் கூட வந்து அந்த 5 காவலர்கள் மேலதான் கொலை வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. உயர் அதிகாரிகள் யாருமே கைது செய்யப்படலை, வழக்கும் போடலை. ரெண்டாவது சிபிஐக்கு இப்போ வந்து நாங்க மாத்திருக்கோம் அந்த வழக்குன்ற உத்தரவு வந்திருக்கு. ஆனா இதுல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், சமூக வலைதளங்கள்ல பேசு பொருளாகி மிக சீரியஸான விமர்சனத்துக்கு உட்படுத்தப்பட்டு கேள்விகள் அரசை நோக்கி காவல்துறையை நோக்கி எழும் பொழுதுதான் குறைஞ்சபட்சம் கூட இவங்க நகர ஆரம்பிக்கிறாங்க. அதுலயும் சொல்லணும்னா காவல்துறைக்கான அமைச்சர் யாரு? முதலமைச்சர் தான். இப்ப என்னோட நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய காவல்துறையால தான் தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருக்குன்னுலாம் பேசக்கூடிய நபர்கள் வந்து இங்க இருக்காங்க. குறிப்பா முதலமைச்சரே வந்து ரொம்ப பெருமையா தான் காவல்துறையை பேசியிருக்காரு இதுக்கு முன்னாடி வரைக்கும். ஏன்னா ஏன் நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கு, நான் தான் காவல்துறைக்கான அமைச்சர், சட்டம் ஒழுங்குக்கு அமைச்சரே நான் தான் அப்படின்னு பேசுறாரு. ஆனா 24 காவல் படுகொலைகள் அல்லது லாக்அப் டெத் அப்படின்ற படுகொலைகள் காவல்துறையால வெறும் 4 வருஷத்துல நடத்ததா சொல்லப்படுது. இதை மீறி நமக்கு தெரியாதது எவ்வளோன்னா நமக்கு தெரியல, சரிங்களா? இவங்க கொடுத்துருக்க லிஸ்ட் படி கணக்கின்படி 24 காவல் படுகொலைகள் நடக்கப்பட்டிருக்கு வெறும் 4 வருஷத்துல இவங்க ஆட்சியில. சரி, இதுவாவது காவல் நிலையத்துல விசாரணைன்ற பேர்ல அடிச்சு கொல்லப்பட்டிருக்காங்க. ஃபேக் என்கவுண்டர்னு ஒரு டாபிக் இருக்கு, அது இங்க யாருமே பேசுறது இல்லை, அது ரொம்ப முக்கியமா பேசணும். இதே 4 வருஷத்துல ஏறக்குறைய 21 போலி என்கவுண்டர் காவல்துறையால கொல்லப்பட்டிருக்கு. இப்ப ஆம்ஸ்ட்ராங் அவரோட கொலை வழக்கே எடுத்துக்கிட்டோம்னா கூட அதுல குற்றம் சுமத்தப்பட்டவர்களே என்கவுண்டர் பண்ணப்பட்ட செய்திகள் பார்க்கிறோம்.
இப்ப ரொம்ப ரீசெண்டா இங்க வந்து திருவான்மியூர்ல வழிப்பறியில ஈடுபட்டாங்க, நாங்க என்கவுண்டர் பண்ணிக்கணும் அப்படின்னு தொடர்ச்சியான என்கவுண்டர்ன்றது, போலி ஃபேக் என்கவுண்டர்ன்றது இங்க நடந்துகிட்டே இருக்கு. அப்ப அதுவும் காவல்துறையால பண்ணப்படக்கூடிய திட்டமிட்ட படுகொலை தான். அப்ப அது வந்து 21 நடந்திருக்கு இந்த 4 வருஷத்துல மட்டும். இவ்வளோ மோசமா காவல்துறை கிட்ட வந்து துப்பாக்கி கலாச்சாரம் இருக்கு. உனக்கு வேணுமா நீ சுட்டு கொல்லு, வேணாமா இழுத்துக்கிட்டு போய் ஸ்டேஷன்ல அடிச்சு கொல்லு, இதெல்லாம் ஒரு பக்கம். இதெல்லாம் கொலை அப்படின்ற இடத்துல பார்த்தோம்னா, இன்னொரு புள்ளி விவரம் எடுத்து பார்த்தீங்கன்னா வலிக்கு விழுந்து கை கால் உடைஞ்சிச்சு.
அது நிறைய பார்த்திருக்கோம்.
ஆமா, வலிக்கு விழுந்து கை உடைஞ்சிச்சு, கால் உடைஞ்சிச்சு. ஆனா இந்த 5 காவலர்களுக்கு மட்டும் பாத்ரூம் அழுக்காது, இந்த 5 காவலர்களுக்கு கை கால் உடையாது, எந்த உயரதிகாரிகளுக்கோ அரசியல்வாதிகளுக்கோ பாத்ரூம் அழுக்காது, கை கால் உடையாது. அப்ப ஏறக்குறைய புழல் சிறையில மட்டுமே 300க்கு மேற்பட்டவர்கள் வந்து அடைக்கப்பட்டிருக்காங்க. கை கால் முறிவு ஏற்பட்டவங்க, பாத்ரூம்ல வலிக்கு விழுந்தவங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும், பாத்ரூம்ல வழுக்கி விழுந்து கை உடைஞ்சிருக்கு, கால் உடைஞ்சிருக்குன்னு வரக்கூடிய அத்தனை செய்திகளும் காவல்துறையால கை உடைக்கப்பட்டது, கால் உடைக்கப்பட்டது தான். ஆனா அதுல மோசமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சில வழக்குகள்ல அதெல்லாம் கொண்டாடக்கூடிய ஒரு மனப்பான்மை நம்மகிட்டயும் இருக்கு, பொதுமக்கள் கிட்ட இருக்கு. அது ரொம்ப மோசமானது. அந்த மனப்பான்மை தான் இன்னைக்கு காவல்துறை துப்பாக்கி எடுத்து சுடுறதுக்கும் அடிச்சு கொல்றதுக்கும் கூட கொண்டு வந்து நிக்குது. சரிங்களா? அப்ப துப்பாக்கியால சுட்டு கொல்றது இதுவரைக்கும் இந்த ஆட்சியில 21 பேரை கொன்றிருக்காங்க. அந்த 21 வழக்குக்கான நீதி விசாரணை எங்க? சுட்டு கொன்னவன் மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்க? கொலை வழக்கு போட்டிருக்கியா? உனக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? இப்ப நீதிமன்றம்னு ஒண்ணு எதுக்கு இருக்கு? நீதிபதிகள் எதுக்கு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க? சரிங்களா?
சட்ட ஒழுங்கா காக்கிறதுக்கு தான் இருக்காங்களே தவிர அது நம்மளே கையில எடுத்துடலாம் அப்படின்ற ஒரு விஷயம்.
கைது பண்றது மட்டும்தான் இவங்க நடவடிக்கை. இவங்களோட வேலை என்ன? சட்டப்படி ஒரு தப்பு நடந்திருக்கு, தப்பு பண்ணவன் இவன், அவனை கைது பண்ணு. அதை தவிர வேற எந்த வேலையும் காவல்துறை கிடையாது. அவனை கைது பண்ணி கொண்டு போய் நீ நீதிமன்றத்துல ப்ரொடியூஸ் பண்ணு, மற்றதை வந்து கோர்ட்டு பார்த்துக்கும். ஜுடிஷியரியோட வேலைன்றது அங்க இருக்கு. இதுதான் வந்து இங்க இருக்கக்கூடிய சட்ட அமைப்பு. ஆனா என்ன நடந்துகிட்டு இருக்கு காவல் நிலையங்கள்ல? என்ன நடந்துகிட்டு இருக்கு? இன்னைக்கு ரொம்ப எளிமையா கேட்கிறோம்னா, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க சாதாரண மக்கள் பயப்படுறாங்க. ஏன்னா நிச்சயமா கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டாங்க, அங்க பணபலமும் அதிகார பலமும் தான் இருக்கும். அஜித்குமாரோட கொலை வழக்குல கூட என்ன நடந்துகிட்டு இருக்கு? இப்ப வரைக்கும் ஒரு செய்தி வந்து ஜூனியர் விகடன் முதற்கொண்டு போட்டிருக்காங்க. தலைமைச் செயலகத்துல இருந்து ஒரு கால் வந்திருக்கு. அந்த கால் ஸ்ட்ரைட்டா எஸ்பிக்கு போயிருக்கு, எஸ்பி கிட்ட இருந்து டிஎஸ்பிக்கு போயிருக்கு, டிஎஸ்பி கிட்ட இருந்து தான் இங்க வந்திருக்கு, அதுல இருந்து தான் இவ்வளவும் நடந்திருக்குன்னு ஒரு செய்தி சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஊடகங்கள்ல கூட சொல்லப்படுது. அதை பத்தி யாரும் வாய் திறக்கிறது இல்லை. நிக்கிதான்னு ஒரு பெயர் அடிபட்டுக்கிட்டே இருக்கு. அந்த நிக்கிதா யாருன்றது வரல. அதாவது அண்ணா பல்கலைக்கழக இஷ்யூல எப்படி யார் அந்த சாருன்றது இன்னைக்கு காணாமலே போச்சோ, அந்த மாதிரி யார் அந்த நிக்கிதா, தலைமைச் செயலகத்துல இருந்து பேசினவர் யாரு, எஸ்பி என்ன பண்ண போறீங்க, டிஎஸ்பி என்ன பண்ண போறீங்க, இல்ல நாங்க உடனடியாக காத்திருப்பு பட்டியலுக்கு மாத்திட்டு எவ்வளவு பெரிய தண்டனை.
உங்க வீட்டுல இருக்க ஒருத்தங்களை கொன்றிருந்தா நீங்க இந்த தண்டனையை வந்து கொடுத்துருப்பீங்களா? காத்திருப்பு பட்டியலுக்கு மாத்துறது கொலைக்கான தண்டனையா? ரெண்டாவது, இவங்க எல்லாம் வந்து குறிப்பா இந்த திமுக ஆதரவாளர்கள், திமுக ஓபிகள்லாம் வந்து பெருசா இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒண்ணு வந்து பணியிடை நீக்கம் பண்ணல, சஸ்பென்ஷனோட நிறுத்தல, காத்திருப்பு பட்டியலுக்கு மாத்தல, அவங்கள வந்து கைதே பண்ணியிருக்காங்க, சிபிஐக்கு உத்தரவிட்டிருக்காங்க, முதலமைச்சர் நேரடியா பேசி ஆறுதல் சொல்லியிருக்காரு, ஆமா தப்பு நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு.
கைது பண்ணியிருக்காங்க சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
இன்னைக்கு அமைச்சர் நேரடியா போய் அவங்க தம்பிக்கு, அஜித்தோட தம்பிக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப், அரசு வேலை கொடுத்திருக்காரு, இலவச வீட்டு மனை பட்டா கொடுத்திருக்காரு அப்படின்னு ஒரு பக்கம் பொங்கி அப்படியே ஆர்ப்பரிச்சு பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க.
வந்து அரசு வேலை
எனக்கு இருக்க ஒரே ஒரு கேள்வி, ஒருத்தனோட வறுமையை மட்டும் பயன்படுத்தி அவனுக்கான அடிப்படை தேவையான வீட்டுமனை பட்டாவையும் ஒரு அடிப்படை அரசு வேலையும் கொடுத்துட்டா ஒருத்தனை கொலை பண்ணிக்கலாமா? கொலை பண்ணதை சரி பண்ணிடுவீங்களா? சமமாக்கிடுவீங்களா? இதே வேலைய ஒரு மினிஸ்டர் வீட்டு பையனை கொண்டிருந்தாலோ, அல்லது ஒரு உயர் அதிகாரிகள் வீட்டு பையனை கொண்டிருந்தாலோ, ஒரு கார்ப்பரேட் முதலாளி வீட்டு பையனை கொண்டிருந்தாலோ, உனக்கு வந்து உன் குடும்பத்துல ஒருத்தனுக்கு நான் வந்து கவர்மெண்ட் வேலை கொடுக்குறேன், உனக்கு இலவச வீட்டு மனை பட்டா கொடுக்குறேன், வாங்கிக்கிட்டு போன்னு ஒரு எம்எல்ஏ எம்பி கிட்ட சொல்லுங்களேன், அவங்க பையனுக்கு சொல்லுங்களேன், தூக்கி மூஞ்சில எய்வான்.
சொல்ல முடியுமா? இதுலயுமே அந்த வீடியோ பார்க்கும்போது இதை நேத்து வரைக்கும் பேசிட்டு இருந்த அவங்க அம்மாவோ இல்ல தம்பியோ அவங்களோட முகமோ இல்ல பேசின விதமோ லைட்டா கொஞ்சம் மாறி இருக்கு. ஏன்னா அவ்வளோ பிரெயின் வாஷ் பண்றது அப்படியே தெரியுது அவங்க ஃபேஸ்ல பண்ணியிருக்காங்க அப்படின்றது.
இல்ல ரொம்ப வெளிப்படையா வந்து நீதிமன்றத்துல சொல்லியிருக்காங்கங்க. மனுதாரர் தரப்புல என்ன சொல்லப்பட்டிருக்கு, 50 லட்ச ரூபா பேரம் பேசியிருக்காங்க திமுகவை சார்ந்தவர்ன்றதுதான் நீதிமன்றத்துல வந்து சொன்னது. சரிங்களா? ஏதோ போற போக்குல சொல்ற கட்டுக்கதைகள் இல்ல. இவ அஜித் குடும்பத்தின் சார்பாக ஆஜரான ஹென்றி தி பெண் வழக்கறிஞர் தோழர் வந்து சொல்லியிருக்காரு, 50 லட்ச ரூபாய் திமுக காரன் வந்து பேரம் பேசியிருக்கான், காவல்துறையோட அழுத்தத்தால உடம்பு வாங்கி புதைக்கப்பட்டிருக்கு, அவங்க விருப்பப்பட்டு உடம்ப வாங்கல, வாங்க மாட்டோம் நின்றுருக்காங்க. அப்ப உங்களுடைய ஒட்டுமொத்த அரசியல் அழுத்தத்தையும் அந்த குடும்பத்துல கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. சரி, இதெல்லாம் பண்ணியிருக்க கூடாதான்னு கேட்டீங்கன்னா, இதையெல்லாம் நீங்களா பண்ணல, அரசா பண்ணல, சமூக வலைதளங்கள்ல எழுப்பப்பட்ட கண்டனங்களும் பொதுமக்களோட போராட்டங்களும் இந்த சமூகத்துல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏண்டா 24 பேர் சாகிற வரைக்கும் நீ என்னத்தை பண்ணிக்கிட்டு இருந்த? இந்த கேள்வி வந்து அதுவும் முதலமைச்சரோட கட்டுப்பாட்டுல இருக்க காவல்துறை, உன் துறையை அடக்கி வைக்க உனக்கு வக்கலையான்ற கேள்வி மக்கள் கிட்ட இருந்து வருது. இந்த கேள்வி வரும் பொழுதுதான் ஆரம்பத்துல இவங்க காத்திருப்பு பட்டியலுக்கு தான் மாத்தினாங்க. இன்னைக்கும் எஸ்பி டிஎஸ்பி காத்திருப்பு பட்டியல் தான், சஸ்பெண்ட் தான் பண்ணாங்க. சரிங்களா? கொலை வழக்கெல்லாம் ஆரம்பத்துல பதிவு பண்ணல, சஸ்பெண்ட் பண்ணோன்னு இன்னும் கொதிக்குது.
தொடக்கத்துல வந்து சஸ்பெண்ட் பண்ணிருக்கோம் அப்படின்றத சொல்றாங்க.
எப்படி நீ வந்து கொலைக்கு வந்து நீ சஸ்பெண்ட் பண்றதுதான் தண்டனையான்னு இன்னும் கொதிச்சு கேள்வி எழும் பொழுதுதான், கொலை வழக்கா பதிவு பண்ணுன்னு ஒரு பெரிய அழுத்தம் வரும் பொழுதுதான் 5 அடித்தட்டு காவலர்கள் மேல நீ வந்து கொலை வழக்கு பதிவு பண்ற.
அதையும் பாருங்க, அவங்க 5 பேர் மட்டும்தான். முதல்ல 6 பேரும் சொல்லப்பட்டுச்சு, அதுக்கப்புறம் இந்த 5 பேர் மேல மட்டும்தான் இப்ப வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க.
வழக்கு பதிவு பண்ணது.
அவங்களுக்கு யாரு வந்து அந்த ஆர்டரை கொடுத்தது, இந்த மாதிரி போய் பிடிங்க விசாரணை நடத்துங்க அப்படின்னு யாரு சொன்னது அப்படின்ற எதுவுமே அவங்க கிட்ட இருந்து அபிஷியலா வரல. அவங்க மனைவிகள் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி உட்காந்துட்டு அவங்களா பண்ணல, அவங்களுக்கு சொன்னாங்க, வேலையை தான் செஞ்சாங்கன்னு அவங்க தான் சொல்றாங்க தவிர அபிஷியலா வரல. அப்ப யாரோ ஒருத்தரை குறிப்பிட்ட ஒரு 3 பேரோ 4 பேரோ காப்பாத்துறதுக்காக இன்னும் 5 பேரை இவங்களும் எங்க பள்ளிக்கடை தான் இருக்கு.
இல்ல, ரொம்ப எளிமையா அந்த வழக்குல பார்க்கணும்னா நமக்கே தெரியும், உயரதிகாரிகள் சொல்லாம ஒரு சிஎஸ்ஆரை கூட கொடுக்க மாட்டாங்க காவலர்கள். போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வராதவர்கள் இங்க யாருமே கிடையாது. எல்லாரும் ஏதோ ஒரு விஷயத்துக்காக போலீஸ் ஸ்டேஷன் போறோம். நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா சிஎஸ்ஆர் கூட இன்ஸ்பெக்டர் மேடம் வரட்டும், எஸ்ஐ சார் வரட்டும் மேம் சொல்லிடுவாங்க. அவங்கள தாண்டி காவலர்கள் எதையுமே பண்ண முடியாது, அவங்க அடிமைகள் தான். ஆனா அதுக்காக அவங்க சொன்னாங்கன்றதுக்காக என் புருஷன்லாம் வந்து அடிச்சே கொன்னாங்க, உயரதிகாரிகள் சொன்னதுனாலதான் கொலை பண்ணாங்கன்னு பேசுறதெல்லாம் அயோக்கியத்தனம்.
அது அயோக்கியத்தனம். ஏன்னா அவங்களுக்கா தோணணும்ல, என்னதான் வந்து ஒரு
மனசாட்சின்னு ஒண்ணு வேண்டாமா? உயரதிகாரிகள் சொன்னாங்கன்னா அசிங்கத்தை திங்க சொன்ன தின்றுவியா நீ? உயரதிகாரிகள் சொன்னாங்கன்றதுக்காக நீ பெத்த பிள்ளைய வந்து அடிச்சு கொல்லுனா கொன்றுவியா? உன் பொண்டாட்டி அடிச்சு கொல்லுனா கொல்லுவியா? இதே மாதிரி உன் பொண்டாட்டி வாயில வந்து நீ மிளகாத்தூளை கரைச்சு ஊத்துனா ஊத்துவியா? எவ்வளோ பெரிய உயரதிகாரிகள் சொன்னாலும் உன் பிள்ளை உன் பொண்டாட்டி உன் குடும்பத்தை சார்ந்தவங்கன்னா உனக்கு இருக்கும்ல, எனக்கு அந்த வேலையே தேவையில்லன்னு விட்டுட்டு தான் போவியே தவிர இந்த வேலையை நீ பண்ண மாட்ட. அதனால மேல இருக்கவன் சொன்னான் அதனால நான் பண்ணேன் அப்படின்ட்டு எடுக்கிறதெல்லாம் அயோக்கியத்தனம். நியூரம்பெர்க் வழக்கு கூட அப்படிதான். ஹிட்லர் சொன்னாரு நான் இத்தனை பேரை கொன்னேன், விஷ வச்சு கொன்னேன், விஷ காத்த வச்சு கொன்னேன் அப்படின்னு சொன்னா, ஏய் இவ்வளோ பெரிய கொடுமையை எவன் சொன்னாலும் நீ பண்ணியிருக்க கூடாது, மனிதத்தன்மைக்கு எதிரானது. அதை பண்ணிட்டு இவன் சொன்னா நான் பண்ணேன்னு சொல்றதுன்றது அயோக்கியத்தனம் ஒண்ணு. ஆனா இதே இடத்துல அந்த உயரதிகாரிகள் தான் மூலம். அம்பை எய்தவன் தான் இங்க முக்கிய குற்றவாளி, அம்பு கிடையாது, சரிங்களா? அப்ப அம்பும் குற்றவாளி தான், ஆனா எய்தவன் தான் A1. அந்த உயரதிகாரிகள் ஒவ்வொரு முறையும் காப்பாற்றப்படுகிறார்கள், எல்லா வழக்குலையுமே காப்பாற்றப்படுறாங்க. அந்த உயரதிகாரிகள் காப்பாற்றப்படுறது மட்டும் இல்லாம சில வருஷம் கழிச்சு இவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும்.
அது வேற.
முன்னாடி வந்து பல்வீர் சிங்னு ஒரு உயரதிகாரி எல்லாருக்கும் தெரியும், பல் புடுங்கி பல்வீர் சிங்னு தான் சமூக வலைதளங்களே போட்டோம். இதே மாதிரி விசாரணைக்கு போன ஒருத்தரை பல்ல புடுங்கி கொடுமை பண்ணாருன்னு ஒரு வருஷம் அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணாங்க. அடுத்து அவருக்கு உடனே பதவியை கொடுத்து பதவி உயர்வை கொடுத்துருக்கு இதே திமுக அரசு. அப்ப இன்னைக்கு நடக்கிறதுலாம் வெறும் கண்கட்டி வித்தை. இதே Chennai யில விக்னேஷ்ன்ற ஒருத்தரை வந்து இதே காவல்துறை அதிகாரிகள் வந்து அடிச்சு கொல்றாங்க, தெருவுல இறங்கி போராட்டம் பண்றோம். அப்பதான் இதே முதலமைச்சர் இனி ஒரு லாக்அப் டெத்து கூட நடக்காது நான் உறுதி கொடுக்குறேன்னாரு. அதுக்கப்புறம் தாங்க வரிசை என்கவுண்டர் நடந்துகிட்டு இருக்கு, வரிசை அதுக்கப்புறம் தாங்க 24 காவல் மரணங்கள் நடந்துகிட்டு இருக்கு. காவல் மரணங்கள் இல்லை, காவல் படுகொலைகள் தான் இது, அத்தனையுமே படுகொலைகள் தான். அப்ப ஒரு உறுதியை கொடுக்குறீங்க, அந்த உறுதியை உங்களால காப்பாற்ற முடியல, காப்பாற்ற முடியலன்னு இல்லை, காப்பாத்துறதுக்கே நீங்க தயார் இல்லை.
இந்த ஒரு அஜித்தோட மரணம் வந்து இன்னைக்கு கொலை வழக்கா பதிவு செய்யப்படுது. குறைஞ்சபட்சம் 5 காவலர்கள் கைது செய்யப்பட்டிருக்கீங்க. ஆனா எஃப்ஐஆர் என்ன போட்டிருக்கீங்க? வலிப்பு வந்து அஜித் செத்து போயிருக்காருன்னு போட்டிருக்கீங்க. அதனால இந்த வழக்கு இன்னும் பல வருஷம் நடக்கும். நடக்கும் பொழுது இவங்களுக்கெல்லாம் என்ன தண்டனை கிடைக்க போகுது? தண்டனையே கிடைக்குமா நமக்கு தெரியாது.
கிடைக்குமான்றது டவுட் தான்.
எதை வச்சு சொல்றோம்னா, தூத்துக்குடி ஸ்டெர்லைட் வழக்கு சரிங்களா, துப்பாக்கியால
சுட்டாங்க.
சிட்டுக்குருவியை சுட்டுக் கொல்ற மாதிரி கொன்னாங்கன்னு நீதிபதி அருணா ஜெகதீசன் அவரோட அறிக்கை இருக்கு. கமிட்டி போட்டு கமிஷன் வந்து சமர்ப்பிச்சுட்டாங்க உங்ககிட்ட.
ஆமா.
அவர்களுடைய அறிக்கையின் அடிப்படையில் இவர்கள் அனைவருமே குற்றவாளிகள் மிக தெளிவா அத்தனை உயரதிகாரிகள் இருந்து காவலர்கள் வரை கொடுத்திருக்காங்க. அந்த அறிக்கையின் மேல நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு முதலமைச்சருக்கு தான் இருக்கு.
ஆமா.
என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அதிமுக பீரியட்ல நடந்த துப்பாக்கி சூடு தானே, அதையெல்லாம் கேள்வி கேட்டு தானே நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க.
ஆமா.
இப்ப நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்றது இருக்குல்ல.
இதை நம்ம மட்டும் கேட்கல, உயர்நீதிமன்றமே காரி துப்பிருச்சு.
ஓகே.
நீதிபதி அருணா ஜெகதீசன் அறிக்கை மேல நடவடிக்கை எங்கன்னு கேள்வி கேட்டிருக்கு. இப்போ உயர்நீதிமன்றமே வந்து அரசை கேள்வி கேட்டு வருஷங்களாச்சு, இன்னைக்கு நேத்துலாம் கேட்கல.
ஓகே.
அருணா ஜெகதீசன் அறிக்கையின் மீதான அரசின் நடவடிக்கை என்ன? என்ன நடவடிக்கையும் கிடையாது. அதை பத்தி வாயவும் திறக்கல. சரி, சாத்தான்குளம் இருக்குல்ல, இதே சாத்தான்குளம் பெனிக்ஸ் ஜெயராஜ் வந்து அப்பா மகனை கொடூரமா இதே காவல்துறை அடிச்சு கொன்னானுங்க.
ஆமா.
அப்ப எதிர்கட்சியா இருந்த இதே மு.க. ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் வந்து அரசு த கில்லர்னு நீங்க எதிர்த்து நின்னீங்க, போராட்டம் பண்ணீங்க, எல்லாம் ரெடி ரைட்டு. ஆனா அந்த குற்றவாளிகள் மீதான நடவடிக்கை என்ன? இப்ப வரைக்கும் விசாரணை உருப்படியா நடக்கலைங்க. எத்தனை வருஷமாச்சு சாத்தான்குள வழக்கு, இப்ப வரைக்கும் அந்த வழக்குல நீதிபதியை நியமிக்காம வச்சிருக்காங்க.
ஓ, அவ்வளவு தீவிரமா அவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது அவ்வளவு தீவிரமா வந்து கனிமொழி அவர்கள் மாஸ்க் எல்லாம் போட்டு வந்தாங்கன்னும் போது, அப்ப நீங்க ஆட்சிக்கு வந்ததும் உடனே அதுக்கான நடவடிக்கை.
பொறுப்பு நீதிபதி இருக்காரு. ஆமா, உடனேலாம் வேணாம், எத்தனை வருஷம் கடந்திருக்கு. இத்தனை வருஷம் கடந்து அந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு நீதிபதி நியமிக்கப்படலை. பொறுப்பு நீதிபதி தான் இன்னைக்கு வரைக்கும் வச்சிருக்காங்க. பொறுப்பு நீதிபதியை வச்சு நீங்க வழக்க முடிக்கலாம் முடியாது, சரிங்களா? இதற்கு எதிராக இப்பதான் அவர்களுடைய நினைவு தினம் கூட வந்துச்சு. ஏண்டா 5-6 வருஷம் ஆகி நீ எனக்கு இன்ன வரைக்கும் நீதி கொடுக்கலன்னு அந்த குடும்பம் கேட்டுக்கிட்டு இருக்கு. அதுல கூட வந்து சாதிய பின்புலம்ன்றது ஒரு அழுத்தமா இருந்தது, அதை நம்ம மறுக்கவே முடியாது. ஆனா உங்கள் ஆட்சி அதிமுக ஆட்சியில நடந்த அயோக்கியத்தனத்துக்கும் நீங்க நீதியை கொடுக்கல. ஏன்னா குற்றவாளி காவல்துறை, போலீஸை சார்ந்தவன், ஸ்டெர்லைட்டா இருக்கட்டும் சாத்தான்குளமா இருக்கட்டும், உங்க ஆட்சியில நடந்துகிட்டு இருக்கிறதையும் நீங்க கண்டுக்கல. இன்னைக்கு அஜித்னு ஒருத்தனோட கொலையில ஒரு உயிருக்கு மட்டுமே நீங்க வந்து நாங்க வந்தா இதை பண்ணிட்டோம் அதை பண்ணிட்டோம், சிபிஐக்கு இது பண்ணிட்டோம், நாங்க கொலை வழக்கு கைது பண்ணிட்டோம். அப்ப மீதி 23 பேரு,
இந்த ஒண்ணை வச்சு மத்ததெல்லாம் அப்படியே மூடி மறைச்சிட்டு போறது.
மீதி 23 பேரை கொன்னவங்களை எப்ப கைது பண்ணுவீங்க? மீதி 23 பேரை கொன்னவங்க மேல எப்ப கொலை வழக்கு போடுவீங்க?
இந்த 23மே இப்ப அஜித்தோட படுகொலைக்கு அப்புறமா தான் தெரிய வருது, ஓ இவ்வளவு நடந்திருக்கான்றது சாமானிய மனிதர்கள் எல்லாருக்குமே இப்பதான் தெரிய வருது.
இது எல்லாமே காவல் படுகொலை. அப்ப போலி என்கவுண்டர் அதுக்கு என்ன பதில்? இப்போ 21 படுகொலை வந்து போலி மோதல் படுகொலையா தான் இங்க நடந்திருக்கு. போலி மோதல் கூட கிடையாது, ஃபேக் என்கவுண்டர்ஸ் தான் இது நடந்திருக்கு. அப்ப இதுக்கெல்லாம் பதில் இல்லை. சரி, இதெல்லாம் ஒரு கூட வைங்க. செத்தாதான் கேள்வி கேட்போன்றதே தப்பு.
கையை காலை உடைச்ச ஒருத்தனையும் ரிமாண்ட் பண்றீங்க. அஜித்தோட வழக்கெல்லாம் எஃப்ஐஆர் கூட போடப்படலை. அது வந்து ரொம்ப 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 மோசமானது. ஆனா இதுதான் யதார்த்தம். போலீஸ் ஸ்டேஷன் போற எல்லாருக்கும் தெரியும், எஃப்ஐஆர் போட்டுட்டு ப்ராப்பரா ஒருத்தரெல்லாம் இங்க விசாரிக்கிறதே கிடையாது. தினம் தினமும் போலீஸ் ஸ்டேஷனை 4 பேர் அடிக்கிறதும் உதைக்கிறதும், அதுக்காகவே வந்து லோக்கல் ரவுடி மாதிரி ஒரு டீம் வச்சிருப்பானுங்க. இன்னைக்கு வந்து அனௌன்ஸ் பண்றாங்க என்ன, அதாவது அங்கீகாரம் இல்லாத சிறப்பு படைகள் அல்லது தனிப்படைகள் எல்லாத்தையும் கலைக்க உத்தரவு. அப்ப இத்தனை வருஷமா அங்கீகாரம் இல்லாத சட்டத்துக்கு புறமான இந்த தனிப்படைகளை நீ எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சுக்கிட்டு?
அவங்க வாயிலிருந்தே இப்போ வந்துடுச்சு இல்ல?
அப்ப வந்து ஒட்டுமொத்த காவல்துறையும் சட்டத்துக்கு புறமா இப்படிப்பட்ட ஒரு ரவுடி கும்பலை வச்சுக்கிட்டு தான் நீங்க வேலை பார்த்துருக்கீங்க. அப்படின்னா ஒட்டுமொத்த உயர் அதிகாரிகளும் இன்னைக்கு கைது செய்யப்படக்கூடியவர்கள் தான். சரிங்களா? நீங்க உங்களுடைய வீரம், தைரியம் இது எல்லாமே எந்த எம்எல்ஏ முன்னாடி எந்த எம்பி முன்னாடி இருக்காது. அவன் அயோக்கியத்தனம் பண்ணுவான், அவன் பிள்ளை ரேப் பண்ணி கூட ரேப் கேஸ்ல உள்ள போவான், அவனை அரெஸ்ட் கூட பண்ண மாட்டீங்க. பொள்ளாச்சி வழக்கெல்லாம் அப்படிதான். சரிங்களா? அவனுங்களுக்கு முன்னாடி பொள்ளாச்சி வழக்கெல்லாம் அப்படிதான். அப்ப அவனுங்களுக்கு முன்னாடி வந்து கூல கும்பிடு போட்டுக்கிட்டு அவன் வீட்டு நாய் மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எல்லா உயரதிகாரிகள் உட்பட சொல்றேன். நீங்க இருக்கக்கூடிய பொலிட்டிஷியன்ஸுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் வீட்டு நாய்களை விட மோசமா அவனுங்க பின்னாடி வேலை பார்த்துக்கிட்டு தான் திரியிறீங்க. அவன் பொறுக்கியா இருந்தாலும் சரி, அவன் ஊழல்வாதியா இருந்தாலும் சரி, பெண்கள் விஷயத்துல மோசமானவனா இருந்தாலும் சரி, அவன் எவ்வளோ பெரிய ரவுடித்தனம் பண்ணாலும் சரி, அவன் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவரா இருக்கான் அல்லது ஒரு உயர் பதவியில இருக்கான்றதுக்காக மட்டுமே உங்க காக்கி சட்டையெல்லாம் கலட்டி தூக்கி போட்டுட்டு அவன் வீட்டு நாய் மாதிரி கழுத்துல பெல்ட்டை மாட்டிக்கிட்டு திரியிற மாதிரி பின்னாடி திரியிறீங்க, அவன் போடுற எலும்பு துண்டை நக்கிக்கிட்டு. சரியா? ஆனா எளிய அப்பாவி மக்கள் கிட்ட எவ்வளவு கொடூரமா உங்களுடைய மிருகத்தனத்தை காட்டிக்கிட்டு இருக்கீங்க தொடர்ச்சியா. காக்கி சட்டைகளை கலட்டி தூக்கி எறிஞ்சிட்டு குறைஞ்சபட்சம் மனித தன்மையோட வாழணுன்றதை தான் நம்ம காக்கிகளுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பயிற்சியே அடினா அடி, உதனா உத, கொல்லுனா கொல்லு. இந்த மனசாட்சியோ ஈவிரக்கமோ அதெல்லாம் உனக்கு இருக்கவே கூடாது. இப்படிப்பட்ட பயிற்சியை கொடுத்துதான் காவல்துறைக்கு ஆட்களையே எடுத்து வச்சிருக்கீங்க.
எப்படி விசாரிக்கணும், இல்லைன்னா வந்து எப்படி வந்து ஒரு கிரைமை கண்டுபிடிக்கணும் அதை சொல்லி தருவாங்களா? இல்ல இப்போ முழுசாவே ஒரு கூலிப்படையை ரெடி பண்ற ஒரு ட்ரைனிங்கா தான் இப்போ காவல்துறை போயிட்டு இருக்கு.
விசாரிக்கணும், குற்றத்தை கண்டுபிடிக்கணும். நீங்க வந்து இந்த உளவுத்துறையெல்லாம் இருக்கு, இதெல்லாம் என்னத்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலை என்னாச்சு? ஓ, நீங்க உளவுத்துறையெல்லாம் இருந்து அவரை காப்பாத்திருக்க முடியும்ல. வீட்டு வாசல்ல ஏன் வெட்டி கொல்லப்படுறாரு? அது வரைக்கும்
அது கூட தெரியாம இருந்திருக்கும்.
எல்லாமே இவங்களுக்கு தெரியாம நடந்ததுன்னு சொன்னோம் அப்படின்னா அவைகள் எல்லாம் கட்டுக்கதைகள்ல தான் நாங்க நினைக்க முடியும். இப்போ உளவுத்துறை என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்த, உன் வேலை என்ன அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இன்னைக்கு மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அடுக்கடுக்கான கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு கேள்விக்கு அரசு கிட்ட பதில் இருக்கா? நீதிபதிகள் சொல்றாங்க, யாரை காப்பாத்துறதுக்கு அரசு முயற்சிக்குது, முழு உண்மையும் நீ வந்து சொல்ல மாட்டேங்கிறன்னு நீதிபதிகள் சொல்றாங்க. இதை தாங்க நாங்களும் சொல்றோம்.
அரசு மேல இருக்க எவனையும் காப்பாத்திக்கிட்டு இருக்கு, உயர் அதிகாரிகளை காப்பாத்திக்கிட்டு இருக்கு, முழு உண்மையை சொல்ல தயார் கிடையாது. அங்கிருந்து CCTV ஃபூட்டேஜை வந்து அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அப்ப எல்லா விதமான எவிடன்ஸையும் அழிக்க முயற்சி பண்றாங்க. மிஞ்சி மிஞ்சி போனா எவ்வளவு நாள் இதை பேசுவாங்க? அவ்வளவுதான். இன்னைக்கு ஆஃப் பண்ணிட்டாங்களா? அவன்கிட்ட என்ன பலவீனம்? அவனோட வறுமை தான். இந்த வீட்டு மனை பட்டா வச்சுக்க, உனக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் தரேன், நேரடியா நான் போய் பாக்குறேன், உன்கிட்ட பேசுறேன், முடிஞ்சு போச்சு.
அவங்களுக்கும் வேற வழி இல்லை, நம்ம பையன் போயிட்டான், இதுக்கப்புறம் நம்ம 2 பேர் தான், சின்ன பையன் மட்டும் தான் இருக்கணும் போது ஓகே, ஒரு அரசு வேலை கிடக்குது, ஒரு வீட்டு பக்கத்துல பட்டா கிடைக்குது.
இல்ல, ஒருத்தரோட இயலாமைய, ஒருத்தரோட வறுமைய நீ பயன்படுத்திக்கிறன்றது கேவலம். இதுல பெருமையா அந்த ஊப்பிங்க வேற பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க? ஒரு முதல்வர் வந்து நேரடியா வந்து தப்பு நடந்திருக்குன்னு ஒத்துக்கிட்டாரு, வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. அசிங்கப்படணும் நீங்க இதுக்கு, அது பெருமைப்பட வேண்டிய விஷயம் இல்ல. 24 படுகொலைகள் நடந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க ஒத்துக்கிறீங்க, வருத்தம் தெரிவிக்கிறீங்க. உயிர்கள் போனதுக்கு அப்புறம் நீ வருத்தம் தெரிவிச்சு ஒத்துக்கிட்டு என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்? போன உயிரை திருப்பி கொண்டு வர முடியுமா? 1 2 கிடையாதுங்க, 24 இப்ப வரைக்கும் மட்டும். நான் சொல்றது ஃபேக் என்கவுண்டர்ஸ் எல்லாம் இல்லாம உண்மையாவே வந்து மூளையை கலட்டி வச்சுட்டு ஏதோ திமுகவை குறை சொல்றதுக்காகவே பேசிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சமாவது மனசாட்சியோட பேசுங்கடான்னு தான் சொல்றோம். கொஞ்சமாவது மூளையில ஏதாவது இருக்கான்னு எங்களுக்கு தெரியல. பெரியார் சொன்ன பகுத்தறிவுலாம் தூக்கி குப்பையில வீசிட்டாங்களான்னு தெரியல. என்ன பண்ணியிருக்கானுங்க? 24 படுகொலை நடந்திருக்குங்க. இந்த கேஸ்லயே கூட சஸ்பெண்ட் தானங்க பண்ணானுங்க. கொலை வழக்கா பதிவு பண்ண காட்டு கத்து கத்தி சமூக வலைதளங்கள் வெளியில இருந்து அத்தனை அழுத்தம் வந்ததுக்கு அப்புறம் தான் பண்ணான்.
2 நாளுக்கு அப்புறமா
2 நாளைக்கு அப்புறம் இப்ப வரைக்கும் உயரதிகாரிகளை கைது செய்யப்படலை, வழக்குல சேர்க்கல. என்னத்தை பண்ணிட்டாங்கன்னு நீங்க வந்து பெருமையா தலையை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏதோ எங்கேயாவது திமுகவை குறை சொல்றதுக்கு கிடைக்காதான்னு 24 ஏன் இல்லை, எனக்கு அதான் புரியல.
எதிர்கட்சிகள் சேர்ந்து இதை செய்யறாங்க.
எங்கேயாவது திமுகவை குறை சொல்றதுக்கு வாய்ப்பு கிடைக்காதான்னு சுத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு பலர் பேசிக்கிட்டு இருக்கீங்க. 24 கொலை, 1 2 கிடையாது. ஃபேக் என்கவுண்டர் 21, மொத்தம் கணக்கு போட்டு பாருங்க 45 இதுல மட்டுமே வந்திருக்கு. 45 உயிர்ன்றது வந்து உங்களுக்கு வந்து சந்து பொந்தா? திமுகவை குறை சொல்றதுக்கான சந்து பொந்தா? திமுகவை ஆதரிக்கிறன்ற ஒத்த காரணத்துக்காகவே மனித மிருகங்களா பேசாதீங்க. பேசுறவங்களுக்கு உண்மையாவே
எல்லாத்தையும் மறைச்சிட்டு எந்த கொடுமை நடந்தாலும் அதை மறைச்சிட்டு
மறைச்சிட்டு நான் திமுகவை தூக்கி வச்சு கொண்டாடுவேன், இன்னைக்கு அவன் இதெல்லாம் பண்ணிட்டான், எப்படி பண்ணான், எப்படி யதார்த்தமா பண்ணாங்களா? இத்தனை கண்டன குரல்கள் வந்துச்சு, இத்தனை கேள்விகள் அரசு நோக்கி வந்துச்சு, காரி துப்புச்சு நீதிமன்றம். அரசு என்னத்தை புடுங்கிக்கிட்டு இருந்த நீதிபதிகள் கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க இன்னைக்கு வந்து ஒன்னொன்னா எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இது கூட ஏத்துக்க கூடியதெல்லாம் கிடையாது. ஏன்னா உயரதிகாரிகள் அம்பை எய்தவன் இன்ன வரைக்கும் கைது செய்யப்படலை, யார் அதுக்கு பின்னாடி இருக்கான்னு இன்னைக்கு வரைக்கும் நீ கொண்டு வரல, கொண்டு வர மாட்ட. சரி, வழக்கு போட்டுட்டேன்றதுனாலே நியாயம் கிடைச்சிருமா? சாத்தான் குளத்துக்கு முதல்ல நீதியை கொடுங்க. ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூட்ல செத்து போன ஸ்னோலினுக்கு முதல்ல நீதியை கொடுங்க. குற்றவாளிகளுக்கு தண்டனையை கொண்டு வந்து கொடுங்க. இந்த கண்கட்டி வித்தைகளெல்லாம் பல வருஷமா பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால இந்த ஊப்பிகளுக்கும் ஊப்பிகள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கவங்களுக்கும் குறைஞ்சபட்சம் சொல்றது 45 உயிர்கள் மொத்தம்.
அந்த உயிர்களோட குடும்பங்கள் இருக்கு, கதறிக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் எல்லாருமே அடித்தட்டு மக்கள், அப்பாவிகள். அந்த அடித்தட்டு மக்கள், அவன் அப்பாவியா கூட இல்லாம போட்டோம், ஆனா அடித்தட்டு மக்கள். அந்த அடித்தட்டு மக்களுக்கான குரலா உங்களால பேச முடியல அப்படின்னா, 45 உயிர்களோட வலியும் வேதனையும் உங்களுக்கு தெரியல அப்படின்னா, நீங்கள் எல்லாம் கருத்து சொல்றேன்னு பேசாதீங்க, அது அசிங்கம்.
இப்போ இவ்வளவு விஷயம் பேசணும். இது குறித்து நிறைய பேர் வந்து விமர்சனம் வச்சுட்டு இருந்தாங்க. கூட்டணி கட்சியில இருக்கிறவங்களே வந்து நிறைய பேர் பேசியிருந்தாங்க போது அமைச்சர் ரகுபதி அவர் சொல்லியிருந்தாரு, இது வந்து தற்செயலா நடந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. இது தற்செயலா நடந்ததுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறதே வந்து எல்லாருமே யோசிக்கிறது தான். ஒரு நம்ம இந்த வார்த்தையை யூஸ் பண்ணலாமா இல்லை இது வந்து, ஏன்னா நிறைய பேர் வந்து வருத்தம் தெரிவிக்கிறோம், இது வந்து கண்டிப்பா வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஆனா தற்செயலா நடந்ததுன்றத ஒரு கேஷுவலா நடந்துருச்சுப்பா அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறதை வந்து எப்படி பாக்குறீங்க? இவ்வளவு கொந்தளிப்பு
சட்டத்துறை அமைச்சர், சட்டத்தை பாதுகாக்க வேண்டியவரே இப்படிதான் பேசுறாருன்னா நம்ம நாட்டுல சட்டம் எந்த லட்சணத்துல இருக்குன்னு பாத்துக்கங்க. இன்னொன்னு, ரகுபதி அவர்கள் இந்த விஷயத்துல மட்டும் அப்படி பேசுறவர் கிடையாது. அவர் இதுக்கு முன்னாடி அண்ணா பல்கலைக்கழக மாணவியோட விவகாரம் நாங்கெல்லாம் கொதிச்சுக்கிட்டு இருக்கோம். எப்பட்றா Chennai மாதிரி இடத்துல, அது அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு 8 மணிக்கு ஒரு மாணவிக்கு இவ்வளவு கொடூரமா ஒரு பாலியல் வன்முறை நடக்கும்னு கேள்வி கேட்டப்ப ரொம்ப எளிமையா ஒரு பதில் சொன்னாரு, இதையெல்லாம் அரசியல் பண்ணாதீங்க அப்படின்னு, தனிப்பட்ட விவகாரம் அப்படின்னாரு. அப்போ கேட்டோம், உங்க வீட்டுல ஒரு வேளை உங்களுக்கு ஒரு பொண்ணு குழந்தை இருந்திருந்தா, இல்ல உங்க வீட்டு பொண்ணுங்களுக்கு நடந்திருந்தா அரசியல் பண்ணாதீங்க, தனிப்பட்ட பிரச்சனைங்க, அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு பேசுவீங்களா? நான் அப்பவே காரி துப்பணும். ஆனா ஒரு சட்டத்துறை அமைச்சரா இருந்துகிட்டு எவ்வளவு பொறுப்பு இருக்கணும், ஒரு சட்டத்தை தான் உயர்த்தி பிடிக்கணும், சட்டத்தை தூக்கி நிறுத்தணும் அப்படின்னு இருக்கக்கூடிய இடத்துல இருக்க ஒரு மனுஷன் யதார்த்தமா நடந்ததுன்னா 24 கொலையும் யதார்த்தமா நடந்தது. அதான் இவங்க சொல்ற மாதிரி நெஞ்சு வலி வந்து செத்துருப்பாங்கன்னு முன்னாடி கதை சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து அஜித்குமார் வலிப்பு வந்து செத்து போயிட்டாருன்றதை தான் இந்த மாடுலேஷன்ல சொல்றாரு. ஏதோ மிரட்டி இருக்காங்கங்க, யதார்த்தமா வலிப்பு வந்து செத்து போச்சுங்க, அதுதான் அதுக்கான அர்த்தம். அவர் சொல்ற டோன் அதுதான். குறைந்தபட்சம் இவ்வளவு மோசமா காவல்துறை நடந்திருக்கிறாங்க, இதை ஏத்துக்கவே முடியாது, நாங்க சும்மா விட மாட்டோன்ற வார்த்தை வந்துச்சா? அப்படி ஏதாவது வார்த்தை வந்துச்சா? குற்றவாளிகளை நாங்க விடவே மாட்டோம், தண்டிக்கப்படும்ன்ற வார்த்தை நம்ம சட்டத்துறை அமைச்சர்கிட்ட இருந்து வந்துச்சா? ஒண்ணு அரசியல் பண்ணாதீங்க, இல்ல யதார்த்தமா நடந்தது உண்மைதான். காவல் நிலையங்கள்ல அன்றாடம் யதார்த்தமா இந்த அடித்தட்டு மக்கள் அடிக்கப்படுறதும் கை காலை உடைக்கப்படுறதும், இதோ இப்ப வந்து இன்னொருத்தனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க எஸ்ஐ, 8 வயசு பிஞ்சு குழந்தைகிட்ட பாலியல் ரீதியா வந்து சீண்டல் பண்ணியிருக்கான். பாலியல் வன்முறைக்கு வந்து அந்த குழந்தை உள்ளாக்கப்பட்டிருக்கு. போலீஸ் தான், சப் இன்ஸ்பெக்டர், அவனை போக்சோல இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்ப இதெல்லாம் யதார்த்தம் தானே இவங்களுக்கு. காவல் நிலையத்துல நடக்கக்கூடிய பாலியல் வன்முறையும், காவல் நிலையத்தில் நடக்கக்கூடிய லாக்அப் டெத்தும், கை கால் உடைக்கப்படுறதும், போலி என்கவுண்டரும் இவர்களுக்கு ரொம்ப யதார்த்தமானது. ஏன்னா அதுலயே பழகி ஊறி இருக்கிறவங்க இல்லையா?
ரொம்ப நார்மல் தான். இதெல்லாம் தவறு, இது வந்து இத்தனை மோசமான கொடூரம் அப்படின்ற அளவுக்கு கூட யோசிக்கும் அளவுக்கு அறிவு கட்டவர்களாக தான் சட்ட அமைச்சர்களே இருக்கும் பொழுது யார்கிட்ட போய் நம்ம வந்து என்னையா சட்டத்தை பாதுகாக்க முடியுமா அப்படின்னு கேள்வியை கேட்க முடியும்?
ஸோ நிறைய விஷயங்கள் எது நடந்தாலுமே மக்களோட போராட்டமோ இல்லை மக்களோட கோவத்தின் மேலதான் ஒரு நியாயம் கிடைக்கிறதுக்கான ஒரு வழியே தொடங்குது அப்படின்ற ஒரு நிலைமையில தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஸோ அஜித்குமாருக்காச்சும் ஒரு தீர்வு, நல்ல ஒரு தீர்வா கிடைக்குமா அப்படின்றது வெயிட் பண்ணி பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும். நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. நன்றி.